ஸோ நான் ரீசெண்டாக ஒருத்தவங்க மீட் பண்ணப்போ அவங்க அந்த சர்ஜரி பண்ணியிருந்தாங்க ஆக்சுவலாக. ஸோ அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் நான் கேட்டேன் இன்டேக், அதாவது நீங்க சாப்பிட்ற ஃபுட்டை திருப்பியும் நீங்க எக்ஸ்ட்ரா சாப்பிட முடியுதா அப்படின்ற மாதிரி நான் கேட்டிருந்தேன். அவங்க ஆக்சுவலாக நிறைய சாப்பிட்ற ஒரு ஆள். ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் என்னால் சாப்பிடவே முடியல, கரெக்டா அந்த ஒரு கட்டத்துக்கு மேல என்னால சாப்பிட முடியல. ஸோ அதை வந்து ஒரு சைடு எஃபெக்டா நாங்க பார்க்கலாமா?
கண்டிப்பா இந்த ஆப்ரேஷன் பண்றதே ஒண்ணு நம்ம அந்த மெட்டபாலிசம் மாத்துறதுக்கு, வளர்சிதை மாற்றம், அது ஒண்ணு. ரெண்டாவது ஸ்டமக் கெப்பாசிட்டியும் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு, ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பா அவங்க பொதுவா சாப்பிட்ற நார்மலா சாப்பிட்ற அளவுக்கு கம்மியா தான் அவங்களால சாப்பிட முடியும். அதுக்கு தான் இந்த ஆப்ரேஷன் நம்ம பண்றோம்.
ஓகே.
ஆனா என்ன இதுல பியூட்டினா அவங்க அதுக்குள்ள ஃபுல் ஆயிடுவாங்க. அதுக்கு ஏத்த நியூட்ரிஷன், அதுக்கு ஏத்த சத்து பொருள்லாம் அவங்க உடம்பு அதுல இருந்து உறிஞ்சிக்கும். ஏன்னா பொதுவாகவே இந்த உடல் பருமன் உள்ளவங்களுக்கு அவங்க உடம்புல அந்த சத்து பொருளை ரொம்ப அதிகமா உரியக்கூடிய தன்மை இருக்கு. அவங்க அதனாலதான் கொஞ்சம் சாப்பிட்டாலே அவங்க ஃபுல் ஆயிடுவாங்க. அதுக்கு தேவையான அவங்க அந்த சத்து பொருளும் அந்த உடம்புலயே அது உறிஞ்சிரும். இது இல்லாம ஒரு சில சத்து பொருட்கள் அந்த அளவுக்கு உடம்புல சேராது, மெயினா புரோட்டீன்ஸும் விட்டமின்ஸும். ஸோ எஸ், இந்த ஆப்ரேஷன் பண்ணா பொதுவாக அந்த பேஷண்ட்ஸ் அதிகமா புரோட்டீன் எடுக்க வேண்டியதா இருக்கும். புரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸ் மூலமா அதிகமா அவங்க எடுத்துக்கலாம். Protein powder, protein supplements gym போறவங்க எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். போதிய அளவுக்கு நான்வெஜ் அவங்க சாப்பிடலனாலும் ப்ராப்ளம் ஆகும். ஸோ இந்த நான்வெஜ், எக் இல்ல புரோட்டீன் உள்ள வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா அவங்க எடுத்துக்க வேண்டியதா இருக்கும். ஸோ போதிய அளவுக்கு diet ல ப்ரோட்டீன்ஸ் ரெகுலரா எடுத்துக்கணும். மேபி ஒரு விட்டமின் பில், ஒரு சிம்பிள் விட்டமின் கேப்சூல் டெய்லி எடுத்துக்க வேண்டியதா இருக்கலாம். இது எடுத்தாலே அவங்க தேவையான சத்தெல்லாம் அவங்க உடம்புல சேர்ந்துரும். ஒரு அளவுக்கு மீறி மேபி ஒரு ஒன் இயர் இல்ல டூ இயர்ஸ் இந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் சம்டைம்ஸ் அந்த அளவு கொஞ்சம் அதிகமாகும். அவங்க சாப்பிட்ற அளவுக்கு மெது மெதுவா அதிகமாகும். அப்பதான் அவங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். முந்தி மாதிரி அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா திருப்பி அந்த weight ஏற ஆரம்பிச்சிடும். ஸோ அவங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். அது ஒரு லைஃப் ஸ்டைலா அவங்க மாத்திக்கணும்.